ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்ம ஷிரடிக்கு போயிட்டு வரும்பொழுது நம்ம ஒரு துவாரகமாயை பார்த்தோம். அந்த துவாரகமாய் அங்கேருந்து வீட்டுக்கு வந்த உடனே அந்த பாக்ஸை unboxing பண்ணுறதான் பார்க்குறீங்க. உண்மையிலே அவ்வளோ பெரிய சந்தோஷம். அது பாதுகாப்பாக வந்ததா இல்லையா அந்த ஒரு சந்தேகம். அப்பாவை நம்பி தான் அது வந்தது. ஏன்னா அது வந்த விதம் அவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷம். பார்த்திங்கன்னா மேலே அந்த துணி எரியது தனியாக இருந்தது, லைட்டு ஒயர் கனெக்ஷன் தனியாக கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு நாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டு போட்டேன்னு வச்சிங்கன்னா ஒயர் கனெக்ஷன் கொடுத்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்போ தான் நமக்கு எல்லாம் வேலை செய்யுது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது தான் அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதை பிரித்து பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அது unboxing தான் இப்போ பார்க்குறீங்க. பாபா உள்ள அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. அவருடைய பாதம், அவர் வச்சுருந்த கோதுமை மூட்டை, அரவைக்கல், அவர் குடிக்கிற தண்ணி, இப்படி சகலமும் பார்த்து பார்த்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி இருக்குது. துணி எரியறது, அந்த துணி எரிஞ்சால் மேலே புகை வர்றது, இப்படி எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப தத்ரூபமாக செஞ்சுருந்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். நான் கூட ஏதோ கட்ட மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்படியே துவாரகமாயே நம்ம வீட்டுக்கு வந்தது. அப்பா அதை unboxing பண்ணி உடனே அவ்வளோ பெரிய சந்தோஷம். துவாரகமாயி நம்ம ஆலயம் கட்டியாச்சு. இருந்தாலும் அந்த துவாரகமாயே இருக்கிற இதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷம். வீட்டுக்கு வந்துச்சு, எல்லாரும் ஆனந்தப்பட்டாங்க. அப்பா நாம் நினச்சதை உடனே நிறைவேற்றி கொடுத்துட்டாரு சொல்லி அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதை பிரிக்கும் போது பயந்துக்கினே பிரித்தேன், உடஞ்சிட போதோ ஏதாவது ஆகிடுமோன்னு ஒரு பயம். ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே ஆகாமல் பாதுகாப்பாக சேஃப்டியாக வந்துச்சு சாய்ராம். அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியாக சொல்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.